இந்தியாவின் நீட்டப்பட்ட பகுதியில் பேச்சை ஆறு சதவீதம் வரி அதிகரித்திருக்கிறது ஒரு பான ஒரு சோறு பதம் இதற்கு பெயர் பகல் கொள்ளை இல்லாம வேற இல்ல தமிழகம் போன்ற தொழில் வளர்ச்சி மிகுந்த மாநிலங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்தால் வரி வசூல் அதிகமாகும் இதைத்தான் காங்கிரஸ் தலைமையிலான யூபி அரசு ஐக்கிய முன்னணி அரசு செய்தது ஒரு இரக்கமற்ற கொள்ளைக்காரனை போல சாதாரண ஏழை எளிய நடுத்தர மக்களை அழித்து பிடுங்குகிறீர்கள் அதற்கு பெட்ரோல் டீசல் சமையல் எரிவாயு ஒரு சரியான உதாரணம் காங்கிரஸ் ஆட்சி எப்ப பார்த்தாலும் காங்கிரஸ் தலைமையிலான வரி வருமானம் தொண்ணூறாயிரம் கோடி பாஜக அமிர்த்கால் அச்சேரியின் பொற்கால ஆட்சியில் ரெண்டு புள்ளி ஏழு மூணு லட்சம் கோடி ஒரு நாட்டில் எண்பத்தி மூணு பர்சென்ட் இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருந்தால் ஒரு இந்த இளைஞர்களின் எதிர்காலம் மட்டுமல்ல இந்த நாட்டின் எதிர்காலமும் இருண்டு போகும் அதை பற்றிலாம் உங்களுக்கு கவலை கிடையாது பாஜக மோடி ஆட்சியில் சிறுகுறு நடுத்தர தொழில்கள் பேரழிவை சந்தித்து வருகின்றன அரசாங்கம் தன் நண்பர்களான ஏ ஒன் ஏ டூ இருவருக்கும் நாட்டை விற்றுக்கொண்டிருக்கிறது நூறு நாள் வேலையில பதிவு செய்திருக்கிற ஆறு கோடி மக்களுக்கு நூறு நாளைக்கு வேலை கொடுக்குதுன்னா ரெண்டு ரெட் டூ பாயிண்ட் செவன் டூ காமராஜர் வருஷத்துக்கு முன்னே மதிய உணவு திட்டம் போட்டார் இந்திய அதை காங்கிரஸ் அரசாங்கம் இந்தியா முழுவதும் அமல்படுத்தியது இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் காலை சாப்பாடு இந்தியாவில் எங்கேயும் கிடையாது அந்த மாதிரி திட்டங்களை நீங்க நிறைவேற்ற நாட்டுல இவ்வளவு பிரச்சனை இருக்கு யாரை பார்த்து நீ என்ன சாதி என்று கேட்டீர்களோ யாரை பார்த்து அஞ்சு நடுங்குகிறீர்களோ இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் நாளைய பிரதமர் என தலைவர் ராகுல் காந்தி அந்த தலைமை ஏற்று நடத்துவார் எல்லாமே நல்லா இருக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும் தரமான ஆடி பெருமை மிக ஆடி இதுதான் இது மட்டும் தான் நிதி மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தின் மீது பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி முதலில் பேரன் போடும் பேராதரவோடும் என இரண்டாவது முறையாக கரூர் நாடாளுமன்ற தொகுதியின் எம்பியாக தேர்ந்தெடுத்த எமது சகோதர சகோதரிகளுக்கு இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் வழக்கமாக தங்களுடைய பட்ஜெட் உரையில் திருக்குறளையோ அல்லது சங்க இல இலக்கியத்தையோ கோட் செய்வார்கள் இந்த முறை திருக்குறளையும் சங்க இலக்கியத்தையும் மறந்ததோடு தமிழ்நாட்டையும் மறந்துவிட்டார்கள் தமிழ்நாட்டிற்கு நியாயமாக தர வேண்டிய நிதியையும் அவர்கள் வழங்கவில்லை அவர்கள் செய்த அல்வாவை தமிழ்நாட்டிற்கும் எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களுக்கும் கொடுத்து விட்டார்கள் என்று நினைக்கிறேன் அவர்கள் சொல்ல மறந்த திருக்குறளை நான் இங்கே நினைவுபடுத்த விரும்புகிறேன் இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு பொருள் வரும் வழிகளை மேன்மேலும் இயற்றலும் வந்த பொருட்களை சேர்த்தலும் காத்தலும் காத்தவற்றை சமமாக வகுத்து செலவு செய்தலும் வல்லவன் அரசன் ஒரு அரசாங்கம் பொருள் ஈட்டுவதற்கு பல வழிமுறைகள் உள்ளன அதில் முக்கியமானது ஒரு வரி அந்த வரியை யாரிடம் ஈட்டுகிறார்கள் எவ்வளவு ஈட்டுகிறார்கள் அந்த நிதியை யாருக்கு செலவு செய்கிறார்கள் எவ்வளவு செலவு செய்கிறார்கள் என்பதை பொறுத்து அந்த ஆட்சி எப்படி நடக்கிறது யாருக்காக நடக்கிறது என்று சொல்லிவிடலாம் பெரும் முதலாளிகள் வெளிநாட்டு தொழில் நிறுவனங்கள் பெரும் பணக்காரர்கள் இவர்களிடம் அரசு அதிக வரி ஈட்டலாம் தொழில்கள் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டால் வரி வருமானம் பெருகும் மாநிலங்களுக்கு குறிப்பாக தமிழகம் போன்ற தொழில் வளர்ச்சி மிகுந்த மாநிலங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்தால் வரி வசூல் அதிகமாகும் இதைத்தான் காங்கிரஸ் தலைமையிலான யூபி அரசு ஐக்கிய முன்னணி அரசு செய்தது ஆனால் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் பெருமுதலாளிகள் வெளிநாட்டு நிறுவனங்களை விட்டுவிடுகிறீர்கள் அவர்களுக்கு வரி சலுகைகளை அள்ளி கொடுக்கிறீர்கள் ஒரு இரக்கமற்ற கொள்ளைக்காரனை போல சாதாரண ஏழை எளிய நடுத்தர மக்களை அழித்து பிடுங்குகிறீர்கள் அதற்கு பெட்ரோல் டீசல் சமையல் எரிவாயு ஒரு சரியான உதாரணம் காங்கிரஸ் ஆட்சி எப்ப பார்த்தாலும் யூபி ஆட்சி என்டி ஆட்சி யூபி ஆட்சி என்டி ஆட்சின்னு கம்பேர் பண்றீங்க நானும் ஒரு கம்பேரிசன் சொல்றேன் காங்கிரஸ் ஆட்சியில் பெட்ரோல் நாற்பது ரூபாய் பைசா பெட்ரோல் டீசல் ரெண்டுமே ஏறக்குறைய குறைய நூறு ரூபாய்க்கு விற்குது சமையல் எரிவாயு ஆயிரத்தி இருநூறு இப்போ ஆயிரம் ரூபாய் பெட்ரோல் டீசல் மீதான கலால் வரி எக்ஸைஸ் டூட்டி ஐம்பது மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளது ஒரு லிட்டருக்கு ரூபாய் ஒன்பது ரூபாய் நாற்பத்தி எட்டு பைசாவிலிருந்து முப்பத்தி ரெண்டு ரூபாய் தொண்ணூத்தி எட்டு பைசாவாக உயர்த்தப்பட்டிருக்கிறது டீசல் மீதான கலால் வரி எட்நூறு சதவீதம் உயர்த்தப்பட்டிருக்கிறது லிட்டருக்கு மூணு புள்ளி ஐம்பத்தி ஆறு மூணு ரூபாய் ஐம்பத்தி ஆறு பைசாவிலிருந்து முப்பத்தி ஒரு ரூபாய் எண்பத்தி மூணு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது காங்கிரஸ் தலைமையிலான யூபி ஆட்சியில் இந்த வரி வருமானம் தொண்ணூறாயிரம் கோடி

ஸ்பைஸ் டீ காஃபி மிட்டாய் மற்றும் உயிர்காக்கு மருந்துகள் அஞ்சு பர்சன்ட் ஹேர் ஆயில் டூத் பேஸ்ட் ரெஃப்ரிஜிரேட்டர் ஒரு நகரத்துல நடுத்தர குடும்பத்துல பிறந்து வாழ்ந்து பார்த்தா எது அத்தியாவசிய பொருள் எது ஆடம்பர பொருள் உங்களுக்கு தெரியும் பார்த்தா பதினஞ்சு இன்சூரன்ஸ் பாலிசி மேல வரி

ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பாஜக ஆட்சிக்கு வந்தவுடன் கார்பரேட் வரி முப்பது சதவீதத்திலிருந்து சதவீதமாக குறைக்கப்பட்டது ஆனால் இதனால ஒரு லட்சம் ஒன்னு புள்ளி நாற்பத்தி அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் வருமானம் இழப்பு ஏற்பட்டது இப்ப வெளிநாட்டு நிறுவனங்களுக்கான வரி நாற்பது சதவீதத்திலிருந்து முப்பத்தி சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது இ காமர்ஸ் அமேசான் பிளிப்கார்ட் போன்ற நிறுவனங்களுக்கு ரெண்டு பர்சன்ட் வரி இருந்துச்சு இப்போ அதுவும் ஜீரோ பர்சன்ட் ஆகிட்டாங்க பாவம் அவர்கள பரம ஏழைகள் அவர்களிடம் போய் இந்திய அரசாங்கம் வரி கேட்கலாமா அதற்கு தான் ஏழைகளும் நடுத்தர மக்களும் இருக்கிறோமே இதெல்லாம் வெறும் ட்ரெய்லர் தான் மொத்த படத்தையும் பார்த்தால் பாரதி சொல்வது போல நெஞ்சு பொறுக்காது சாதாரண ஏழை மக்கள் நடுத்தர மக்கள் இவர்கள்ட்ட கொள்ளையடிச்சு என்ன செஞ்சிருக்கீங்க நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக இல்லாத வேலை வாய்ப்பின்மை உருவாக்கி இருக்கிறீர்கள் இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருந்தா ஒரு இந்த இளைஞர்களின் எதிர்காலம் மட்டுமல்ல இந்த நாட்டின் எதிர்காலம் இரண்டு போகும் அதை உங்களுக்கு கவலை கிடையாது உற்பத்தி துறை இந்தியாவில் வேலை வாய்ப்பை உருவாக்குவதில் இரண்டாவது இடத்துல இருந்தது இன்னைக்கு வந்து நான்காவது இடத்துக்கு போயிருச்சு நான் கரூர்ல இருந்து வர

நாள் வேலை கை வைக்கிறீங்க நூறு நாள் வேலையில் பதிவு செய்திருக்கிற ஆறு கோடி மக்களுக்கு நூறு நாளைக்கு வேலை கொடுக்கணும்னா ரெண்டு டூ பாயிண்ட் செவன் டூ க்ரோ லாக்ஸ் க்ரோஸ் யா டு அலாட் ஆனா நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க எண்பத்தி ஆறு ஆயிரம் கோடி ரூபாய் அலாட் பண்ணிருக்கீங்க குறைவான நிதி ஒதுக்கீடு காரணமாக மூன்று மாதங்களுக்கு நான்கு மாதங்களுக்கு வேலை

ஒரு கோடி ரூபாயை உள்கட்டமைப்பை ஏற்படுத்தி இருக்கலாம் ஆனால் செய்ய மாட்டீங்க இந்த நாட்டில் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு அல்லது விவசாய கூலி தொழிலாளர்களோ தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆட்சியில் ஐம்பது சதவீத விவசாயிகள் கடன் இருமடங்கு ஆகியிருக்கிறது அதே போல டிபார்ட்மெண்ட் SCHOOL EDUCATION AND LITERACY BUDGET, budget OUTLAY REDUCED FROM 3.16% மாணவர்கள் படிப்பு முக்கியமல்ல புதிய கல்விக் கொள்கையை எங்கள் மீது தான் முக்கியம் ஆனால் ஒருபோதும் தமிழ்நாடு உங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்காது என்பதை நினைவில் கொள்ளுங்கள் தமிழ்நாடு பொது மருத்துவத்திலும் இந்தியாவிற்கு முன்னோடியாக உள்ளது பெருந்தலைவர் காமராஜர் பெருந்தலைவர் காமராஜர் ஐம்பது வருஷத்துக்கு முன்னே மதிய உணவு திட்டம் போட்டார் இந்திய அதை அதை காங்கிரஸ் அரசாங்கம் இந்தியா முழுவதும் அமல்படுத்தியது இன்று தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் காலை சாப்பாடு போடுறாங்க இந்தியாவில் எங்கேயும் கிடையாது அந்த மாதிரி திட்டங்களை நீங்க நிறைவேற்ற நாட்டுல இவ்வளவு பிரச்சனை இருக்கு ஆனா உங்களுக்கு எது முக்கியம் சாதி மதம் ஒரு எதிர்கட்சி தலைவரை எனது தலைவர் ராகுல் காந்தியை பார்த்து என்ன சாதின்னு நீங்க கேக்குறீங்க அது நாடாளுமன்ற அவை குறிப்பில் நீக்கப்படுகிறது இந்தியாவின் மாண்புமிகு பிரதமர் ஒரு நரேந்திர மோடி அவர்கள் நீட்டப்பட்ட பகுதியையும் சேர்த்து அந்த கேவலமான பேச்சை பெருமையோடு பொதுவெளியில் பயிர்கிறார் இல்லையா மேடம் செகண்ட் எல்லாம் வெட்கமாக இல்லையா சாதிதான் ஒருவருக்கு அடையாளமா உங்களுக்கு சாதி அடையாளம் ஆனால் எங்களுக்கு சமூக நீதி அடையாளம் உங்களுக்கு வெறுப்பு அடையாளம் எங்களுக்கு அன்பு அடையாளம் பிரிவினை அடையாளம் எங்களுக்கு ஒற்றுமை அடையாளம் எங்களுக்கு உங்களுக்கு மனநீதி அடையாளம் எங்களுக்கு மக்களாட்சி அடையாளம் அது நிலைநிறுத்துகிற அரசியல் சாசனம் தான் எங்கள் அடையாளம் உங்கள் மனநீதி கொள்கை இந்த மண்ணில் ஒரு நாள் புதைக்கப்படும் அன்று எங்கள் சமூக நீதியின் கொடி உயர பறக்கும் நாங்கள் சாதி சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி சமூக நீதியை நிலைவாட்டுவோம் அன்பான அமைதியான வளமான இந்தியாவை உருவாக்குவோம் யாரை பார்த்து நீ என்ன சாதி என்று கேட்டீர்களோ யாரை பார்த்து அஞ்சு நடுங்குகிறீர்களோ இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் நாளைய பிரதமர் என தலைவர் ராகுல் காந்தி அந்த திருப்பணியை ஏற்று நடத்துவார் அன்று இந்தியா வெல்லும் நன்றி